Welcome to Classic Vellore channel. Idli Kadai movie ரிவ்யூக்கு வந்திருக்கோம். அதோ விஷ்ணு சினிமாவுக்கு வந்திருக்கோம். வாங்க, எப்படி இருக்குன்னு கேட்போம்.
வரைக்கும் வந்த தமிழ் சினிமாலேயே எந்த ஒரு வில்லனுக்கும் கொடுக்காத தண்டனையை இந்த படத்துல கொடுத்துருக்காங்க. அதை பாருங்க, உங்களுக்கே தெரியும். நல்லா ஒன்றும் ஃபீல் குட் மூவி.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு ப்ரோ, மாசா இருக்கு. பிஜிஎம்லாம் நல்லா போட்டிருக்காரு ஜிவி. அதே மாதிரி தனுஷ் வந்து ஃபேமிலி என்டர்டெய்னரும் கொடுத்துருக்காரு. ராயன் ஆக்ஷனாக கொடுத்தாரு. நம்ம இது சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
என்ன உங்களுக்கு பெஸ்ட் ரிவ்யூ வந்து
தீவிர தனுஷ் ஃபேன்.
என் நண்பன் விக்னேஷ்.
படம் வந்து வேற லெவல். உண்மையா பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சென்டிமெண்ட் படம். எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். இப்ப பாருங்க, இனிமே ஃபுல்லா ஹவுஸ்ஃபுல் தான் இருக்கும். ஏமா, உண்மையா பார்த்தா வேற லெவல் நடிச்சிருக்காரு தனுஷ். உண்மையா சூப்பரா நடிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஃபேமிலி சென்டிமெண்ட் யாருமே தெரியல படம். உண்மையே பார்த்தீங்கன்னா இந்த படம் பார்த்துட்டு எல்லாரும் இட்லி சாப்பிட்டு ஆசைப்படுவாங்க. உண்மையே சொல்ல போறேன், சூப்பரா இது எல்லாமே பக்காவே படம். எல்லாரும் வந்து ஃபேமிலியோட வந்து கண்டிப்பா வந்து பார்க்கணும். நீங்களும் வந்து போய் பாருங்க.
சூப்பர், நல்லா இருக்கு. படம் எப்படிங்க இருக்கு?
படம் மாத்திரம் செம்ம இருக்கு ப்ரோ. படம் மாத்திரம் படத்துக்கு ஒன்று தான் சொன்னோம். தனுஷ் ஃபேன்ஸ் என்ன காலரை தூக்கி சொல்றோம் ப்ரோ. தனுஷ் ஃபேன்ஸ் என்ன காலரை தூக்கி சொல்றோம். படத்தை யாருன்னா பார்க்காத வந்தாக்கா பார்த்து அப்புறம் பேச சொல்லு. படம் மாத்திரம் பிளாக் பஸ்டர் அல்ல, ஹிஸ்டரியிலே இந்து போகுது ப்ரோ படம்.
ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் ப்ரோ. அம்மா அப்பா இருக்கும்போதே அவங்க அம்மா அப்பா பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் ச- அந்த சாஃப்ட்வேர் ஜாப்புன்ற ஒரு லட்ச ரூபான்ட்டு வெளியூர் போகிறாங்க. பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சாலும் சொந்த ஊரில் இருக்கணும். சொந்த ஊர்லேருந்து அம்மா அப்பா பார்த்துக்கணும். சினிமாவோட கான்செப்டே அதுதான். எங்கே வைக்கிறதுன்றது இல்லை, நிம்மதி இருக்கா? நிம்மதி இருந்தால் எங்கே இருக்கலாம். சினிமான்றது கெத்து, பிளாக் பஸ்டர். தனுஷ்னால வேற மாதிரி தான்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்து செகண்ட் ஹாஃப் வரைக்கும் நல்லா இருக்கு ப்ரோ. லாஸ்ட்ல வில்லனே மா வரைக்கும் விடுவார் ப்ரோ. அதான் ட்விஸ்ட். Super bro.
வேற லெவல்ல இருக்குண்ணா. நல்லா அஹ், தலைவர் வந்து ஒரு புது புதுசா பண்ணிக்கிறாரு. உண்மையா நல்லா ஃபேமிலியா பாக்குற படம் தான். உண்மையிலேயே ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு. நல்லா பார்த்து.
ப- படம் எப்படிங்க இருக்கு? அண்ட் மூவி மூவி இது தனுஷ் எப்படி நடிச்சிருக்காரு? அருண் விஜய், ராஜ்கிரண், அதுக்கப்புறம் மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
ப்ரோ, எல்லாமே நல்லா இருக்கு ப்ரோ படம். தலை இது தலைவர் வந்து பயங்கரமா நடிச்சிருக்காரு. ஃபுல் சென்டிமெண்ட் படம். அழுதுட்டு நான் ஃபுல்லா அழுதுட்டு நான். அவர் வந்து எந்த ஒரு படம் எடுத்தாலும் சரி, ஃபைட் சீனா இருந்தாலும் சரி, இல்ல நார்மலா ஒரு ஃபேமிலி படம் எதுவா எடுத்தாலும் சரி, மாஸ் தான் தல. இது பயங்கரமா இருந்துச்சு படம். ஃபேமிலியா பார்க்கலாம். ஃபேமிலியா பார்த்தா எல்லாருக்குமே பயங்கரமா பிடிக்கும்.
படம் எப்படி இருக்கு? அது சொல்லு.
வர்த்து ப்ரோ, சூப்பரா இருக்கு ப்ரோ. ஒரு டிஃப்ரெண்ட் மூவி தான் ப்ரோ. தலைவர்கிட்ட இருந்து நல்ல மூவி தான் வந்திருக்கு. நல்லா நடிச்சிருக்காங்க எல்லாமே. நல்லா நல்ல ரோல் தான் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு. கொஞ்சம் அஹ், ஒரு மாதிரி இழுத்துட்டு போச்சு இட்லி கடைன்னா அது ஒரு வைப் குத்துச்சு இந்த மூவி. சாங்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கு ப்ரோ. பிஜிஎம் எல்லா இடத்துலயும் சூப்பரா போட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு ப்ரோ.
இல்ல, தனுஷ் தனுஷ் சார் நெஞ்சில வச்சுட்டு இருக்கா சொல்லுவாங்க. அதான் நெஞ்சில வச்சுட்டு இருக்காங்க. பாத்துவோம்.
இல்ல, இட்லி கடை மூவி எப்படி இருந்துச்சு?
நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. லேக் அடிச்சு நல்லா லைட் லைட் பகவாடு தான்.
ஓகே.
தனுஷ் தான் நல்லா தான் இருந்துச்சு.
ஓகே, மூவி வைஸ் உங்களுக்கு எப்படி, ஓகேவா இல்ல ஓகே ஷான்ஸா, ஆவரேஜா?
எனக்கும் தெரியல ப்ரோ, எனக்கு தான் இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு ப்ரோ. தனுஷ் தனுஷ் ஆக்டிங் தரமா இருக்கு, டைரக்டிங்கும் செம்மையா இருக்குது.
ஹீரோயின் நித்யா மேனன் எப்படி?
அவங்கள அவ்வளவு இதுன்னு சொல்ற மாதிரி இல்ல, ஆனா ஓ நல்லா தான் இருக்கு. ஓவரால் நல்லா படம்.
படம் சூப்பரா இருக்குண்ணா.
ஆ, இல்ல இல்ல தனுஷ் சார் ஆக்டிங் படம் இட்லி கடை எப்படி இருக்கு?
இட்லி கடை படமே தலை வேற லெவல் ஆக்டிங் பண்ணிடுறாருண்ணா. டைரக்டர், ப்ரொடியூசர், சிங்கர், டான்சர் எல்லாமே தலைவர் மட்டும்தாண்ணா. ஊரு சொன்னவங்க எல்லாமே இங்க தான் இருக்கிறோமே தலைவர் பார்க்கறதுக்காக. வேற லெவல்ல இருக்குண்ணா படம்.
நித்யா மேனன் எப்படி நடிச்சிருக்காங்க?
நான் நித்யா மேனன் யாருண்ணா? நித்யா மேனன் நித்யா மேனன் பிக் ஃபேன் நானு. சூப்பரா நடிச்சுக்கிறாண்ணா. தனுஷ் தானே வேற level.
Parotta கடையே காலி ஆயிடுச்சு ஐயா.
சரி, அருண் விஜய் வில்லன் கேரக்டர் பண்ணிருக்காரு.
அவரும் பயங்கரமா பண்ணிக்கிறாரு. அருண் விஜய் செம்மையா பண்ணிருக்காரு.
ஒன்னே அரை
ஓ, சூப்பரா பண்ணிக்கிறாரு அவரு கூட. இல்ல, படம் எப்படி சொல்ல தலைவர் படம்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்க வேண்டிய படம் தான் இது. நல்ல ஒர்த்து உள்ள படம் படம் தான் இது.
சினிமாட்டோகிராஃபி, மியூசிக் அதெல்லாம்?
அதெல்லாம் நல்லா நல்லா பண்ணிருக்காங்க, சூப்பரா இருக்கு.
ஆல்வேஸ் தனுஷ்ண்ணா, அவ்வளவுதான். தனுஷ் மட்டும் Dhanush மட்டும் தான் எல்லாமே.
வேற லெவல்ல இருக்குது bro. ஃபேமிலியா பார்க்கலாம் bro.
வேற லெவல். நான் நடிப்பு
ஓ ஓ ஓகே ஓகே.
நான் மிக தனுஷ் ஃபேன்.
ஓகே.
வேற லெவல் நான் படம்.
Idli Kadai movie release ஆயிருக்கு. தனுஷ் சார் எப்படி நடிச்சிருக்காரு? அருண் விஜய், அஹ், ராஜ்கிரண், நித்யா மேனன்.
ராஜ்கிரணோட ஆக்டிங் நல்லா இருக்கு. அதே மாதிரி தனுஷோட ஆக்டிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. படம் வந்து ஒரு ஃபீல் குட் மூவி தான். அந்த காலத்துடைய ஒரு வம்சத்துடைய கதை தான். ஆஹ் படம் வந்து அப்படியே ஒரு இந்த ஒரு ஃபீல் குட் மூவி. நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் தருது. நம்ம தெருல வந்து எப்படி நம்ம சுத்தி இருக்கிற கடைகள்லாம் வந்து ஒரு இட்லி கடை இருக்குன்னா அதை பத்தி ஒரு கதை இருக்கும்ல. ஸோ அதே மாதிரி தான் இதோட படத்தோட கதையும் ரொம்ப அருமையா நல்லா ஒரு எமோஷனலா நல்லா கனெக்டா இருக்கு படம்.
உங்களுக்கு எப்படி ப்ரோ இருக்கு?
சூப்பரா இருக்கு ப்ரோ, சூப்பரா இருக்கு. ஒன்றும் இல்லை.
தனுஷ் ஆக்டிங்?
ப்ரோ மஜாவா இருக்கு ப்ரோ, செம்மையா இருக்கு. ஒரு ஃபேமிலி மூவி ப்ரோ, சூப்பரா இருக்கு ப்ரோ.
நித்யா மேனன் அஹ், அவங்களாம்?
சொல்லுங்க ப்ரோ.
நித்யா மேனன், நித்யா மேனன்.
ஆ, அவரோட ஆக்டிங் சூப்பரா இருக்கு ப்ரோ.
ஓகே. அருண் விஜய் விட்டுட்டீங்க.
ஆ, அருண் விஜய் நல்லா ஒரு ரெக்கார்டா பண்ணியிருக்காரு. ஒரு ஈகோ பிரச்சனை மாதிரி ஒரு நல்லா ஒரு இதுவா.
எப்பவுமே ஒரு நடிப்பு அசுரன் தானே இருந்தாலும் இந்த படம் இன்னும் நல்லா தானே இருக்கு. நல்லா சென்டிமெண்டா போயிருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம் இந்த ஹாலிடேஸ்ல. அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். அப்புறம் இடை நல்லா ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாண்ணே. பிஜிஎம் எல்லாம் நல்லா இருக்கு. நல்லா சென்டிமெண்டா போயிருக்கு படம், பார்க்கலாம்.
மூவி எப்படி ப்ரோ இருக்கு?
ப்ரோ, மூவி சூப்பரா இருக்கு ப்ரோ. அருண் விஜய் நல்லா நடிச்சிருக்காரு. பிளஸ் தனுஷும் நல்லா நடிச்சிருக்காரு. தனுஷோட ஆக்டிங் வந்து வேற லெவல் ப்ரோ. ஃபுல்லாமே வந்து ஃபேமிலியா போய் பார்க்கலாம் படம். படம் வந்து ரொம்ப சென்டிமெண்டா போயிருக்காங்க. வெளிநாட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் அவங்களாம் வந்து உள்ளூர்ல இருந்து வேலை செய்யணும், எப்படி இருந்தாலும் நம்ம கிராமம் தான், நம்ம ஊர் தான், நம்ம ஊர் மக்கள் தான் அப்படின்ற விஷயம் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. படம் வந்து ஃபேமிலியா பார்க்கறது ரொம்ப நல்லா இருக்கும் ப்ரோ. அதே போல தனுஷ் ஆக்டிங்கும் பயங்கரம். அவர் ந- நடிப்பு அசுரன்னு சொல்றாங்க. நடிப்பு அசுரனும் அவரு கண் கம்பல்சரி, அது உண்மைதான். ஆனா அவர் நடிச்சு நடிச்சு செமையா இருக்கு ப்ரோ. படம் பயங்கரமா இருக்கு, சூப்பரா இருக்கு ப்ரோ.
Okay.
And Arun Vijay?
Arun Vijay சூப்பரா நடிச்சிருக்காரு ப்ரோ. அவர் ஃபைட் சீன் அதுவும் நல்லா இருக்கு. அவரோட மாசு, அவரோட வில்லனா வந்தது செம மாஸ் ப்ரோ. அது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இதா இருக்கு bro.
படம் வேற லெவல், படம் வேற லெவல் தான்.
வேற
பயங்கரமா போகணும்.
படம் வேற லெவல் ப்ரோ.
ஓகே, மியூசிக்ல G V Prakash?
Bro music கூட சூப்பர் ப்ரோ. மியூசிக் வேற லெவல் ப்ரோ. மியூசிக் அவரோட மச்சா மச்சா வா மச்சா போ மச்சான்னு சொல்றாரு, அதே மாதிரி அவரும் மிரட்டி இருக்கிறார் ப்ரோ. மியூசிக்கும் வேற லெவல் ப்ரோ. Super bro. ஆ bro.
Movie எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாம். அடி தூள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம classic vellore சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.